இனிய வணக்கம். கதையும் கானமும் Annai enum deepam. எங்கும் அன்னையின் கீதம். இந்த உலகில் பாசம் எனும் தீராத ஒளி பரவி நிற்க அம்மா எனும் தீபம்தான் காரணம். அந்த தீபத்தின் சுடராக தனக்கு ஒரு வாரிசு இல்லையே என்று கலங்கி நின்றாள் ராகினி. 3 வருடம் தன் அன்பு கணவனை இழந்து தனி மரமாக இருக்கிறாள். ஒவ்வொரு ஆண்டும் அன்னையர் தினத்தன்று சற்று கலங்கிதான் நிற்பாள். தன்னை அன்போடு அம்மா என்று அழைக்க பிள்ளை இல்லையே என்ற வருத்தம் எப்போதும் அவளை வாட்டும். சிறிது நேரம் தன் கணவனின் படத்தின் கீழே அமர்ந்து வானொலியில் ஒலித்த பாடலை கேட்டவாறு ஓய்வு எடுத்தாள் ராகினி.
தாயன்பிற்கே ஈடேதம்மா, ஆகாயம் கூட அது போதாது. தாய் போல யார் வந்தாலுமே உன் தாயைப் போலே அது ஆகாது.
நிலை கண்ணாடி என் முகத்தை காட்டினாலும் மன கண்ணாடியில் உன் முகத்தையே ரசிக்கின்றேன் என்று கூறி முதன் முதலில் ராகினியை கவிதை கூறி தன் காதலை வெளிப்படுத்தினான் வினோத். என்ன கவிதை பலமாயிருக்கு என்றாள் ராகினி. ஆமா, எத்தனை நாளைக்கு தான் காதலை மனசுல பூட்டி வைக்கிறது? மனசு திறந்து சொன்னால் தானே அழகா ஜோடியா வானத்துல பறக்கலாம் என்றான் நக்கலோடு. அது சரி, வானத்துல பறக்க ஆசைனா புறா கிட்ட உங்க காதலை சொல்ல வேண்டியதானே என்று அவளும் சிரித்து கொண்டே கூறினாள். இவர்கள் இருவரும் 2 வருடமாக நல்ல நண்பர்களாக பழகி வந்தனர். மனதில் காதல் பூத்திருந்தும் யார் முதலில் பறிப்பது என்று காத்திருந்தனர். ஒரு வழியாக வினோத் தன் காதலை வெளிப்படுத்தி இருவரும் காதலிக்க தொடங்கினர்.
ரவிவர்மன் எழுதாத கலையோ, ரதிதேவி வடிவான சிலையோ, கவிராஜன் எழுதாத கவியோ, கரை போட்டு நடக்காத நதியோ. ஓ.
இருவரின் காதலை அறிந்து கொண்ட குடும்பத்தினர் அவர்களுக்கு முறைப்படி திருமணம் செய்து வைத்தனர். இருவரும் மருத்துவத்துறையில் இருந்ததால் திருமணம் மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. 2 வருடத்திற்கு பிறகு ஒரு கார் விபத்தில் வினோத்தை பறி கொடுத்தாள் ராகினி. யாருமே எதிர்பார்க்காத நிகழ்வு நடந்து முடிந்துவிட்டது. சில நாள்கள் அமைதியாக இருந்த ராகினி கொஞ்சம் கொஞ்சமாக கவலை மறந்து தன் பணிக்கு செல்ல ஆரம்பித்தாள். ஒவ்வொரு நோயாளியும் சந்தித்து பேசும்போது மனக்கவலை சற்று குறைந்தது.
வீட்டில் இருக்கும்போது தன் கணவரின் நினைவுகள் அவள் மனதை தொட்டு செல்லும். அதுவும் எப்பொழுதும் ராகினியை பார்த்து வினோத் பாடும் பாடல் அவளுக்கு மிகவும் பிடித்தது. அப்பாடல் மட்டும் எப்பொழுதும் அவள் காதில் ஒலித்து கொண்டே இருக்கும்.
உயிர் மூச்சில் கொஞ்சம் வார்த்தையே பாடலானதே, உன் மீது கொண்ட ஆசையே ராகமானதே. அசைந்தாடிடும் கண்கள் அது தாள சந்தங்கள், உறவாடிடும் உள்ளம் தரும் ராக பந்தங்கள்.
ராகினி தன் கணவனின் விபத்தில் பாதிக்கப்படாத சில உடல் உறுப்புகளை தானம் செய்தாள். அதுவும் இளைஞர்களுக்கு கொடுத்தாள். தன் கணவனின் பெயரில் ஒரு அன்பு இல்லத்தை நடத்தினாள். அதில் அனாதை குழந்தைகளையும் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களையும் அரவணைத்தாள். அங்குள்ள பிள்ளைகள் அவளை அம்மா என்று தான் அழைப்பார்கள். அந்த ஒரு வார்த்தையில் அவள் மெய்சிலிர்த்து போவாள். தன் கணவனின் உடல் உறுப்புகள் தானம் செய்து தாய்க்கு ஈடாக சிலரை வாழ வைத்து விட்டாள். அந்த அன்பு இல்லத்தில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து மிகவும் மகிழ்ந்தாள்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயிருக்கு, அடவாசம் மட்டும் போதும் கண்ணே காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
அன்று அன்னையர் தினம். ராகினியின் அன்பு இல்லத்தில் அவளுக்கு தெரியாமல் பல ஏற்பாடுகள் நடந்தன. உறுப்புகளை தானமாக பெற்றுக்கொண்ட இளைஞர்கள் ஒன்றிணைந்து இந்த ஏற்பாடுகளை செய்தனர். சரியான நேரத்தில் ராகினி அங்கே வந்தாள். முதல் முறையாக அன்னையர் தினத்தை கொண்டாடினாள். அம்மா என்று அழைக்க வாரிசு இல்லை என்று வருந்தினாள். ஆனால் இன்று எண்ணில் அடங்கா பிள்ளைகள் அம்மா அம்மா என்று அழைக்கும் போது மனம் நெகிழ்ந்து போனாள். தன் வயிற்றில் சுமக்காத இத்தனை உறவுகளையும் பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டாள். அன்று ஒரே ஆட்டம் பாட்டம்தான். ராகினிக்காக ஓர் அழகான பாடல் ஒலித்தது.
அம்மன் கோயில் எல்லாமே எந்தன் அம்மா உந்தன் கோயில் அம்மா. உன் அன்புக்கெல்லை சொன்னாலே அது எல்லை இல்லாவானம் அம்மா.
நின்றாலும் எங்கு சென்றாலும் எப்போதும் எது செய்தாலும் என்னாலும் உன் அன்பு வந்தென்னை காக்கும்.
மனம் நெகிழ்ந்து போன ராகினி அனைவருக்கும் ஒரு நன்றி உரையாற்றினாள். அனைவருக்கும் வணக்கம். என் வாழ்க்கையில் இப்படி ஒரு சந்தோஷத்தை நான் அடைஞ்சதில்லை. நானும் சின்ன வயசில் அம்மா அப்பாவை இழந்து ஆசிரமத்தில் வளர்ந்தேன். எனக்கு பிடித்த படிப்பை படித்து ஒரு டாக்டராக இருக்கேன். என் திருமண வாழ்வு எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நினச்சேன். 2 வருஷத்தில் என் கணவரை இழந்தேன். என் கணவர் உயிர் என்னை பிரிஞ்சு இருந்தாலும் அவருடைய உடல் உறுப்புகள் மற்றவர்களின் உடலில் உயிருடன் இருப்பது மிகவும் சந்தோஷமாக இருக்கு. அன்பு கொண்ட உறவுகளை இழந்து விட்டேனே என்று கவலைப்பட்டேன். ஆனால் இங்கு எனக்காக அன்பு காட்ட உறவுகள் இருப்பதை பார்த்து எனக்கு மனம் நிறைவாய் இருக்கிறது. என்னை அம்மா என்று அழைக்க எத்தனை பிள்ளைகள்! உங்களை எல்லாம் என் வயிற்றில் சுமக்கவில்லை என்றாலும் என் மனதில் என்றும் சுமப்பேன். இந்த ஒரு மகிழ்வான நாளை எனக்கு கொடுத்த அந்த இறைவனுக்கும் அன்னை என்ற தீபத்தை என் வாழ்க்கையில் ஏற்றி வைத்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. உலகத்தில் வாழும் அனைத்து தாய்மார்களுக்கும் என் இனிய அன்னையர் தின வாழ்த்துக்கள் என்று கூறி தன் உரையை முடித்தாள் ராகினி.